தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் 8. தீயினும் வெய்யன் புனலிலும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறிவார் இல்லை. சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ் சடையோனே. விளக்கம்: உயிர்களை இறைவன் அடைவதற்காக அவர்களின் கர்மாக்களை அழிக்கும் போது இறைவன் தீயை விடவும் அதிக வெப்பமானவனாக இருக்கின்றான். உயிர்கள் இறைவனை நாடும்போது தண்ணீரை விடவும் குளிர்ந்தவனாக இருக்கின்றான். விருப்பு வெறுப்பின்றி தன்னலம் இல்லாத குழந்தையை விட இறைவன் நல்லவன். காதுகளில் குண்டலங்களை அணிந்து கொண்டும் நீண்ட சடையை கொண்டவனுமான இறைவன் தன்னை நாடும் அன்பர்களுக்கு பெற்ற தாயை விடவும் மிகவும் அன்பு செலுத்துபவனாக திகழ்கின்றான். இருந்தும் அவனுடைய திருவருளை அறிந்தவர்கள் யாரும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.